Sun Astro TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக யாரும் அதிகம் சொல்லப்படாத பேசாத ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். நாக பஞ்சமி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த நாக பஞ்சமி என்றால் என்ன, அது எப்போ வருது? ஆடி மாசத்துல அமாவாசைக்கு அப்புறம் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி தான் நாக பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த ஆடி மாசத்துல அமாவாசைக்கு பிற்பாடு ஐந்தாவது நாளாக இந்த நாக பஞ்சமி என்று சொல்லக்கூடிய நாள் வரும். இதில் என்ன பண்ணலாம் சார், எதற்கெல்லாம் இது ரொம்ப பிரமாதம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளுகிற போது, உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்து கொள்றதுக்கு ஒரு அற்புதமான நாள் இந்த நாக பஞ்சமி நாள். இது வந்து மாசம் மாசம் வரக்கூடியதல்ல. ஆடி மாதம் வரும், கார்த்திகை மாசத்துல வரும், இந்த 2 மாதங்கள்ல தான் வரும். இதில் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்பது நாக பஞ்சமி, கருட பஞ்சமி என்று அழைப்பது உண்டு. இது எவ்வளவு முக்கியமானது, எப்படியெல்லாம் இதற்கு ஒரு பிரத்யேகமான முக்கியத்துவம் உண்டு என்பதை சொல்லுகிற போது, ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா 7 அண்ணன்மார்களோடு எட்டாவதாக ஒரு தங்கை பிறந்தாள் என்று ஒரு கதை சொல்றதை கேட்டால் உங்களுக்கு அது புரியும். இந்த ஒரு தங்கை வீட்டில் இருப்பாள், 7 அண்ணன்மார்களும் காட்டுக்கு போகிறது, விறகு வெட்டுறது, பாடுபடுறது, வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு கொண்டு வர்றது, இப்படிங்கிறத அவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவர்களுக்கு மதிய உணவாக அந்த கலையத்தில் சாப்பாடு வச்சுக்கிட்டு அந்த தங்கை என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, உணவு காட்டுக்கு கொண்டு போகிறது ஒரு வழக்கமாக கொண்டிருந்தால். ஒரு நாள் என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, கருடனுக்கும் நாகராஜாவுக்கும் கடுமையான சண்டை நடந்தது. ஆகாயத்திலே இருவரும் பயங்கரமாக போராடி கொள்ளுகிற போது இந்த நாகராஜா என்ன பண்றாருன்னா, அவருடைய விஷத்தை கருடன் மேல் வீசுகிறார். அப்பொழுது சிதறி விழுந்த ஒரு துளியாகப்பட்டது ஆகாயத்திலிருந்து வந்து தனது இந்த பொண்ணு கஞ்சி கலையை கொண்டுட்டு போகிற பொண்ணோட பாத்திரத்துல விழுந்துருது. இந்த பெண்ணுக்கு என்னன்னு தெரியாது. இது கொண்டு போனா 7 அண்ணன்மார்களுக்கும் சாப்பாடு கொடுத்தாள். அந்த 7 பேர்களுமே உடனடியாக அந்த இடத்தில் மாண்டு போனார்கள் அப்படின்னு இந்த கதை முடிச்சுக்கிறது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து நாகராஜாவை வணங்கி நாகபஞ்சமி அன்னைக்கு அதற்கு பரிகாரங்கள் செய்து வழிபாடுகள் நடத்தி அந்த 7 பேர்களும் உயிரோடு பிழைத்து கொண்டார்கள் என்று சொல்லுகின்ற கதை ஒன்று உண்டு. இதனுடைய அடிப்படை பொருள் என்னவென்று கேட்டால், அந்த 7 அண்ணன்மார்கள் என்பது மனிதர்களை சொல்லப்பட்டதல்ல, 7 கிரகங்களை பற்றி சொல்லப்பட்டது. அப்போ ஒரு ஜாதகத்திலே ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் வலிமை பெற்று தகராறு பிடிச்ச இடத்துல உட்கார்ந்துருச்சுன்னா இந்த 7 கிரகங்களும் மற்ற 7 கிரகங்களுக்கும் அங்கே வேலை இல்லை அப்படின்னு இந்த கதையின் மூலமாக உணர்கிற போது, அப்போ இந்த ராகு கேதுவை வணங்குவது எவ்வளவு முக்கியம் என்பது நமக்கு புலப்படுகிறது. அந்த ராகுவை கேதுவை வணங்குவதற்காக வருடத்தில் ஒரு நாள் ஆடி மாசம் பௌர்ணமி அமாவாசை முடிஞ்சு வளர்பிறையை நோக்கி செல்லுகின்ற 5வது நாள் இந்த பஞ்சமி வரும். இதற்கு பேரு நாக பஞ்சமின்னு பேர்.
இதை எப்படி கும்பிடலாம் என்னன்னு பார்க்குற போது, உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு தங்கை இருக்கிறீங்க, ஒரு அக்கா இருக்கிறீங்க. உடன் பிறந்த சகோதரர்கள் பூரா ரொம்ப துன்பத்தில் மாட்டிக்கிட்டாங்க. ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கலை, ஒருத்தர் ஃபைனான்சியலாக டவுனாக இருக்கிறாரு, ஒருத்தருக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கு, குடும்பம் சரியாக அமையலை. இப்படி எந்த நேரத்தை எந்த கோணத்தில் பார்த்தாலும் அந்த குடும்பத்தில் ஆண்கள் சரியாக முன்னேற முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல ஒரு பெண்ணாகப்பட்டவள், உடன் பிறந்தவளாக இருக்கக்கூடியவள் இந்த நாகபஞ்சமி அன்னைக்கு, அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 29 Jul 2025 கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை இந்த நாகபஞ்சமி வருது. இந்த செவ்வாய்க்கிழமை வருகின்ற காரணத்தால் 3 to 4:30 Rahu காலத்தில் போய் இப்படி உடன் பிறந்த சகோதரியாக இருக்கக்கூடிய ஒருத்தி இந்த நாகர்கோயிலுக்கு சென்று, அதான் நாகர்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று இப்படியெல்லாம் பூஜைகள் பண்ணி, என்ன பூஜை பண்ணால் சிறப்பாக இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நோய் நொடிகள் தீர்ந்து சிறப்பாக வாழ்வதற்கு அந்த சிலைகளுக்கு பாலாபிஷேகம் செய்யலாம். வீட்டுக்குள் மங்களகரமான நிகழ்வு ஒன்று நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இருக்கிறவங்க மஞ்சளை தண்ணியில கலைச்சி அந்த நாகர் மேல அபிஷேகம் பண்ணலாம். இப்படியெல்லாம் பண்ணுகிற போது இந்த வீட்டுக்குள்ள சுப செய்திகள் வர ஆரம்பிக்கும். சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா குழந்தை பேர்களுக்கே தடை இருக்கும். கல்யாணமாகி 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பிறக்கலை இப்படி என்று இருக்கக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாகபஞ்சமி நாளில் இந்த பாலோடும் மஞ்சளோடும் இணைந்து கொஞ்சம் தேனையும் கலந்து அந்த நாகர் சிலைகளுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணி வீட்டில் வந்து விரதம் இருந்து உங்கள் விரதத்தை முடித்து கொண்டால் நிச்சயமாக நீங்கள் நினைத்து செய்த காரியம் அந்த இடத்துல பலப்படும். இந்த நாகர்களால் ராகு கேதுக்களால் வரக்கூடிய தடைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷன் ஆரம்ப காலகட்டத்தில் குகையில் வாழ்ந்தான், மண்ணுக்குள்ள பொந்து கட்டி வாழ்ந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில வந்த உடனே சூரியனை கும்பிட்டான், சந்திரனை கும்பிட்டான், மரத்தை கும்பிட்டான். அதுக்கு அடுத்தபடியாக கும்பிட்ட ஒரே ஒன்று இருக்கும்னு கேட்டீங்கன்னா அது நாகர்களைத்தான் கும்பிட்டான், பாம்புகளைத்தான் மனிதன் கும்பிட்டான். இதுக்கு அடையாளமா சொல்லணும்னா சிவபெருமான் கழுத்துல நாகர் இருப்பார், பாம்பு இருக்கும். எம்பெருமான் பெருமாளே என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா திருப்பாற்கடல்ல தான் படுத்துக்கிறதுக்காக வேண்டி ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பு மேலதான் அவர் படுத்திருப்பார். அப்ப நம்ம மதங்கள் எதை சுட்டி காட்டுது? சைவமாகட்டும் வைஷ்ணவமாகட்டும் இது சுட்டி காட்டுவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாகர்கள் நம்மளுடைய கலாச்சாரத்தில் பாம்புகளாக இருக்கக்கூடிய நாகங்கள் நம் கலாச்சாரத்தில் பாம்புகள் மிக முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை காட்டுகிறது. அந்த அடிப்படையில ஜாதகத்தில் கோளாறுகள் ஏற்பட்டு போனால், வீட்டுக்குள்ள ஒரு சுப செய்தி நடக்கலை, உங்க ஜாதகத்துல உங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ ராகு கேது தோஷம் இருக்குது, 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல ராகு, லக்கணத்துல ராகு, 7ல ராகு, 5ல ராகு கேது, இப்படிப்பட்ட அமைப்புடைய நிலைகளிலே உங்கள் ஜாதகம் இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த வருகின்ற 29ஆம் தேதி ஜூலை மாசத்துல வருகிற ஆடி மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய 5வது நாளில் உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சன்னதிகளுக்கு சென்று அங்க நாகர் சிலை இருந்தால் அதற்கு பாலாபிஷேகம், தேனாபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் செய்து விட்டு வந்தால் இந்த குற்றங்களும் குறைகளும் மாறும் என்பது சத்தியத்திலும் உண்மை. இல்லை சார், எனக்கு கோயிலுக்கு போக வழி இல்லை, நான் அமெரிக்காவுக்கு வந்துட்டேன், இங்கே எனக்கு அப்படியெல்லாம் கோயில் இல்லை, நாகர் சிலை வழிபாடுகளுக்கு வாய்ப்புகள் இல்லை என்றால் இந்த கோயில் வாசல்ல பார்த்தீங்கன்னா உண்டியலில் போடுற மாதிரி சின்ன சைஸில் நாகர் சிலைகள் வித்துக்கிட்டு இருப்பாங்க. வெள்ளியில் விற்கிறத பார்த்துருக்கலாம், அலுமினியத்தில் விற்கிறத பார்க்கலாம். இதில் ஒன்று கிடைச்சா வாங்கி கொண்டு வீட்டில் வச்சு ஒரு தட்டு தாம்பாளத்தில் வச்சு அந்த சிலை மேலே நீங்கள் அதே மாதிரி பாலாபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், தேன் அபிஷேகம் செய்து நன்றாக 2-3 நாட்கள் அந்த சிலையை வழிபட்ட பிற்பாடு மீண்டும் அதை கொண்டு போய் கோயில் உண்டியலில் போட்டுருங்க, முடிஞ்சு போச்சு, உங்கள் வழிபாடு நிறைவடைந்ததாக அர்த்தம். இப்படியெல்லாம் செய்து கொண்டீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய நாகதோஷம் சர்ப்பதோஷம் தீரும். இப்பதான் நம்ம ராகு கேது தோஷம் ராகு கேது தோஷம்னு சொல்லிட்டு இருக்கோம் ஜாதகம் பார்க்குறவங்க. இன்றைக்கும் கிராமங்களுக்கு போனால் நீங்கள் கேள்விப்படலாம், அவர்கள் ராகு கேது தோஷம் என்று சொல்லுவதில்லை, நாகதோஷ ஜாதகம் இது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, சர்ப்ப வழிபாடு, சர்ப்பதோஷம், சர்ப்பத்தினால் ஏற்பட்ட குறைகள், சாபங்கள், பாவங்கள் இவைகளெல்லாமே ஜாதகத்தில் மிகப்பெரிய வலிமை பெற்று உங்கள் ஜாதகத்தின் இயக்கங்களை தடை செய்கின்ற காரணத்தால் இந்த நாகபஞ்சமி என்று நீங்கள் கட்டாயமாக காலையில் எழும்பி நன்றாக குளித்துவிட்டு விரதத்தை கடைப்பிடியுங்கள். இது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. செவ்வாய்க்கிழமை 3 to 4:30க்குள்ள கோயிலுக்கு போறவங்க கோயிலில் போய் அபிஷேகங்கள் செய்யலாம். அல்லது வீட்டில் இருந்து கொண்டே நீங்கள் வீட்டில் நான் சொன்ன மாதிரி மண் பொம்மை இருந்தாலும், நாகர் சிலை மண் பொம்மையில் இருந்தாலும் பண்ணலாம். அதே மாதிரி மரப்பொம்மை இருந்தால் பண்ணலாம். வெள்ளியில பித்தளையில நாகர் சிலைகள் வீட்டில் இருந்தாலும் நீங்கள் அதை பண்ணிக்கலாம். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு மனப்பூர்வமாக உடன்பிறப்புகளுக்கு அல்லது நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு அல்லது காத்திருக்கின்ற பிள்ளை வரம் இல்லை என்று காத்திருப்பவர்களுக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணுகிற போது மிக விசேஷமான பலன்களை கட்டாயம் பெற்றுக்கொள்ள முடியும். உறுதியாக இதை செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு மிக அற்புதமான நன்மைகள் கிடைக்க பார்க்கலாம். இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நாகர் சிலைன்னா திருப்பாம்புரம் போகணுமா சார், திருக்காளகஸ்தி போகணுமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வசதி இருப்பவர்கள் போங்க, நான் வேண்டாங்கலை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக தென் மாவட்டத்தில் இருப்பவர்கள் சங்கரன் கோயில்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க போய் அங்க இருக்கக்கூடிய நாகம் புற்றுகளுக்கு நீங்கள் பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் செய்து விட்டு வந்துறீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டுக்குள் மங்கள நிகழ்வு, பிள்ளை பேறு, கஷ்டங்கள் தீர்வது, தொல்லைகளிலிருந்து விடுபடுவது, குணபேதங்களால் வரக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும், நான் பெருசு நீ பெருசுங்கிற ஏற்றத்தாழ்வுகள் மறையும், கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமைகள் கூடும். இப்படி உங்கள் வீட்டில் எந்த குறைகள் இருந்தாலும் அத்தனை குறைகளும் நிச்சயம் இந்த நாகபஞ்சமி என்று நீங்கள் செய்கின்ற இந்த வழிபாட்டின் காரணமாக உறுதியாக ஒரு வருஷத்துக்குள்ள அடுத்த நாகபஞ்சமி, அடுத்த வருஷம் ஆடி மாசம் பௌர்ணமியை நோக்கி வருகின்ற பஞ்சமி திதி வருவதற்கு உள்ளாக உங்களுடைய கோரிக்கைகள், கோட்பாடுகள் இந்த வருஷம் செஞ்சுக்கிட்ட வழிபாட்டின் காரணமாக நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு சொல்லுகிறேன். நீங்களும் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இப்ப நாகபஞ்சமி என்று சைவர்கள் கொண்டாடுகிறோம். ஓகே, நீங்க சொன்னீங்களே முதல்ல நாகபஞ்சமி கருட பஞ்சமி ரெண்டும் ஒரே நாள்ல வருது அப்படின்னு சொன்னீங்களே, அப்படின்னு காரணம் கேட்டீங்கன்னா, கருட பஞ்சமி என்பது இப்ப வைஷ்ணவர்கள் பெருமாளை கும்பிடக்கூடியவங்க இந்த நாகர்கள் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு அவங்க செல்ல மாட்டாங்க. அப்ப அவங்க எங்க போவாங்கன்னா பெருமாள் கோயில்ல சக்கரத்தாழ்வாரை கும்பிடுவாங்க. அப்ப கருடாழ்வார் சக்கரத்தாழ்வார் என்று சொல்லக்கூடியது அந்த கருட பஞ்சமி சம்பந்தப்பட்ட விஷயம். ஆக வைஷ்ணவத்திற்காகட்டும் சைவத்திற்காகட்டும் இந்த நாகபஞ்சமி கருட பஞ்சமி, அவர்கள் வைஷ்ணவர்கள் கருட பஞ்சமி என்று கொண்டாடட்டும், நீங்கள் நாகபஞ்சமி என்று இவர்கள் கொண்டாடட்டும். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த நாள் வாழ்க்கையில் இந்த குறைகளை தீர்த்து கொள்வதற்கு ஒரு முக்கியமான நாள். செய்து வளம் பெறுங்கள். வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.